நம் நாட்டின் அரச சேவையில் நீங்கள் திருப்தி அடைகின்றீர்களா? இந்த கேள்வியை யாரிடம் கேட்டாலும் பதில் ஒன்றுதான். ஏனென்று தெரியுமா? இதற்கு முக்கிய காரணம் அரச சேவையில் அரசியல் தலையீடுகள் மற்றும் அழுத்தங்கள் ஏற்படுவதுதான். தகுதியானவர்களுக்கு பதிலாக அரசியல் ஆதரவாளர்களை பதவிகளில் அமர்த்துவது நம்ம நாட்டில் சாதாரண ஒரு விடயமாகிவிட்டது. அமைச்சரின் அல்லது செயலாளரின் பட்டியலில் பெயர் இருந்தால் அதுவே இப்போது அரச சேவையின் பதவி வெற்றிடங்களை நிரப்ப ஒரே ஒரு நிபந்தனையாக உள்ளது. பதவி வெற்றிடங்கள் இல்லை என்றால் ஒரு புதிய பதவியை உருவாக்கி கொடுக்கும் அளவிற்கு நம்ம தலைவர்கள் மிகவும் திறமையானவர்கள். இலங்கை மின்சார சபையில் ஐயாயிரம் ஊழியர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு அரசாங்கம் இருபத்தாறாயிரம் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவது உங்களுக்கு தெரியுமா? இப்படி கண்மூடித்தனமாக மேற்கொள்ளப்படும் அரசியல் நியமனங்கள் அரச சேவையை செயலிழக்க செய்வதோடு நாட்டின் வரவு செலவு திட்டத்திலும் பாதகமான பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அரச சேவையில் நியமனங்களும் பதவி உயர்வுகளும் தகுதி மற்றும் முறையான செயல்திறன் மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அவை தெளிவான நிபந்தனைகளை மற்றும் விதிகளை கொண்டிருக்க வேண்டும். அவற்றை சரியாக நடைமுறைப்படுத்த அரசியல் தலையீட்டை இல்லாதொழிக்கும் முறைமை தேவை. அரச சேவையின் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க, மக்கள் பங்கேற்பை ஊக்குவிக்க தகவல்களை தெளிவாக முன்கூட்டியே வெளியிட வேண்டும். முறையான ஊழல் எதிர்ப்பு கொள்கையை உருவாக்குவதோடு இவ்வாறான தவறான செயல்பாடுகள் பற்றி தகவல் வழங்குபவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். அப்படி நடந்தால் நமது அரச சேவையால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க முடியும்.